நம்ம லைவ் இல்லை சார் சொல்லியிருக்காரு கேப்டன். வணக்கம் கிரீஷ் சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் கிரீஷ், எப்படி இருக்கீங்க? ஹாய் பரியக்கா. Hi Krish, how are you? நல்லா இருக்கேன் நான். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நலமா? வணக்கம் ப்ரோ, how are you கேட்குறாங்க கிரிஷ். கிருஷ்ணா அந்த மாமா தானே? வா தம்பி, வணக்கம் தம்பி. நானும் நல்லா இருக்கேன் கிரீஷ். என்னங்க ப்ரோ பண்ணுறது, எல்லாரும் எல்லாரையும் மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி சொல்லியிருக்காங்க முத்து சிஸ். என்னாச்சு உங்களுக்கு? ஃபேக் ஐடி உண்மையான பேர் சொல்ல மாட்டாங்க. ஆமாம் ஜெனி, உண்மைதான். வணக்கம் ப்ரோ, how are you கேட்குறாங்க. நான் ஃபைன் அக்கா, நீங்கள்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் கிரிஷ் தம்பி. பக்கம் பக்கம் லைவ் பேஸ்ட் ப்ரோ. ஆ ஐயோ, நான் ஃபோன் பண்ணுறேன் கேப்டன் அப்படி சொல்லியிருக்காரு. கேகே சாரி, எங்கே விட்டுருக்காரு? மேலே கமெண்ட் பாருக்கா. பார்த்தேனே, ஃபேக் ஐடி வந்துட்டு உண்மையான பேர் சொல்ல மாட்டாங்க. சொல்லிட்டு பார்த்துட்டேன்டி. நைட்டு பூ வச்சா பேய் ஃபஸ்ட்டு வந்து உங்களை தான் அப்படி. இது வாசம் இல்லாத பூ, அழுகி போச்சு. அழுகி போன பூக்கு பேய் வராது. ஓகே ப்ரோ, சொல்கிறேன் ப்ரோ சொல்லியிருக்காங்க கேப்டன். ஓகே ஜெனி, பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க Rajaji. Captain bro how are you கேட்குறாங்க கிரிஷ். ஓகே சொல்லியிருக்காரு கேப்டன். ஹாய் அக்கா, இன்னும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தெரியல, ஞாபகம் இல்லை. மெல்லிசை ராயன், என்ன ஒரே ஒரு நாள் வந்திருக்கீங்க, இப்போ ரெண்டாவது வாட்டி வந்திருக்கீங்க கரெக்டா? இந்த வாரத்தில் தான் வந்தீங்க. ஐயோ வேல்முருகா ஐடி மாற்றிட்டு வந்துட்டாங்க. செம்பருத்தி பூவா ரோஜா பூவா? இனிய இரவனுக்கு எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? அம்மு சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ ஆச்சுங்களா? ரொம்ப நேரம் ஆகி போச்சு நீங்கள் உள்ளே வரத்துக்கு. என்னாச்சு? ஒர்க்கு முடிஞ்சு இப்போ தான் வரீங்களா? அக்கா சர்ஜரி பண்ண சொல்கிறாங்க. எது காதுக்குள்ளே சர்ஜரியா? காதுக்குள்ளே சர்ஜரி பண்ண சொல்கிறாங்களா? யாரையோ டெலீட் பண்ணிட்டாரு. காலையில் காதுல பிளட் வந்துருச்சா? ஏன் என்ன சொன்னாங்க டாக்டர்? பிளட் வந்துருச்சா? ஹாய் அம்மு சொல்லியிருக்காங்க கே கே வினோத்.
ஹாய் பிரியக்கா, நெல்லை முத்துமாரி தங்கச்சி, இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா முத்துமாரி தங்கச்சி? என்ன டின்னர் அக்கா? இட்லி ஊத்தலான்னு இருக்கேன். கிருஷ் தம்பி, நீங்கள் என்ன சாப்பிட போறீங்க? சிஸ்டர் 2 லைக்கு போட்டாச்சு. நன்றி நன்றி sister. Ammu sister thank you so much. சாப்பிட்டாச்சா? இனிமேல் தான் சாப்பிடணும் முத்துமாரி தங்கச்சி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? பரிமலர் அவர்களே, நீங்கள் இன்னைக்கு வக்கீல் மாதிரி இருக்கிறீங்க. <laughs> Right, you correct. ஆமாப்பா, இன்னைக்கு நான் வக்கீல் மாதிரி இருக்கேன். ஒயிட்டு பிளாக்கு ரைட்டு. ஆமாம். மெல்லிசராயன் ஒரு வாட்டி வந்து ரெண்டாவது வாட்டி வந்து இன்னைக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டீங்க, பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேட்டவங்களும் இருக்காங்க. மேலே பிளாக் பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க. நெல்லை முத்து மாதிரி ஹாய் மச்சி வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் அம்மு சிஸ்டர், இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் எப்படி இருக்காங்க கேட்குறாங்க முத்துமானி சிஸ்டர். ஹாய் கற்றவை வணக்கம் சொல்லியிருக்காங்க. நெல்லை முத்துமாரி தங்கச்சி மச்சி வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேப்டன் வணக்கம் அமுத்தோழி சொல்லியிருக்காங்க. ராஜாச்சி சசிக்கு வணக்கம் சொல்லியிருக்காங்க. முத்துமாரி தங்கச்சி ராஜனுக்கு வணக்கம் சொல்லியிருக்காங்க. முத்துமாரி தங்கச்சி வணக்கம். மாரி தள்ளி மாரி தோழி சொல்லியிருக்காங்க ராஜாஜி. எப்போ பாட்டு சத்தம் கேட்குது? பாட்டு சத்தம் உள்ள விடாம நான் கடற்கடன்னு படிக்கிறேன், யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஆமாம் சிஸ்டர், லேட் ஆயிடுச்சு சிஸ்டர். வந்து கிரைண்டரு மாவு போட்டுட்டு இருந்தா. ஓ, அந்த வேலை இருந்துச்சுன்னா கஷ்டமாக தான் இருக்கும். சாரி சாரி. மாவு அரைச்சி முடிச்சாச்சா? அந்த ஐடி வேல்முருகன் ஐடி நல்லா டார்க்காக பிரைட்டாக இருக்கும். இது கொஞ்சம் டிம்மாக இருக்குது. ஏன் மாற்றுனீங்க? முத்துமாரி வணக்கம் சொல்லியிருக்காங்க. கிஷான், நான் ஃபைன் அக்கா, நீங்கள் ஃபைனா? ஃபைனோ ஃபைனு முத்துமாரி தங்கச்சி, நான் ரொம்ப ஃபைனு. ஹாய் முத்துமாரி சிஸ்டர், இனிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க அம்மு சிஸ்டர். ஜெனிஃபர், ஜவ்வுல ஹோல் இருக்குக்கா, 35,000 கட்ட சொல்கிறாங்க. சர்ஜரி பண்ணாலும் காது கேட்காம கூட போகலாம்னு சொல்லுவாங்க அக்கா. ஐயோ, ஆப்ரேஷன் பண்ணாலும் காது கேட்காம கூட போகலாமா? அதுக்கு எதுக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க?